ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வந்து பருப்பு சாப்பாடு தான் செய்ய போகிறோம். எப்போ நம்ம கடுகு போட்டு தாளிப்போம். இந்த பருப்பு சாப்பாடு பார்த்திங்கன்னா கொஞ்சம் வித்தியாசமானது. பட்டை கிராம்புலாம் போட்டு தாளிக்கிறது. இப்போ வந்து குக்கரில் ஒரு 3 டேபிள் ஸ்பூன் பக்கம் கடலை எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் காஞ்சோன்னே பட்டை, கிராம்பு, ஒரு பிரியாணி இலை, ஒரு 2 ஏலக்காய் வேணால் சேர்த்துக்கலாம். கூடவே வந்து 4 பல் பூண்டை தட்டி எடுத்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். கூடவே கொஞ்சம் கறிவேப்பிலையும் சேர்த்தாச்சு. அடுத்தது பார்த்திங்கன்னா ஒரு டம்ளர் அரிசி நம்ம ஊற வச்சோம் அப்படின்னா, சாப்பாட்டு அரிசி ஒரு டம்ளர் அரிசிக்கு ஒரு பெரிய வெங்காயம், ஒரு தக்காளி சரியாக இருக்கும். நான் இன்றைக்கி 2 டம்ளர் அளவுக்கு அரிசி ஊற வச்சுருக்கிறேன். இதுக்கு பார்த்திங்கன்னா 2 பெரிய வெங்காயமும் 2 தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இப்போது இந்த வெங்காயம் வதங்கும் போதே ஒரு 2-3 வரமிளகா போட்டு நம்ம வதக்கிக்கலாம். பச்சை மிளகா வேணுனாலும் நம்ம இது கூட பச்சை மிளகா சேர்த்துக்கலாம். நான் வந்து இன்றைக்கி பச்சை மிளகா சேர்க்கலை. இப்போ வந்து வெங்காயம் ஓரளவுக்கு வதங்கின உடனே நம்ம வந்து கட் பண்ணி வச்சுருக்கிற தக்காளியை சேர்த்துக்கலாம். நம்ம கடுகு போட்டு தாளிக்கிற சாப்பாடு வந்து அது ஒரு மாதிரி டேஸ்ட்டாக இருக்கும். இந்த பட்டை கிராம்பு போட்டு தாளிக்கிறது வந்து சின்ன பிள்ளைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அது ஒரு மாதிரி கரம் மசாலா ஃப்ளேவரில் இருக்கிறதுனால பிள்ளைங்க வந்து விரும்பி சாப்பிடுவாங்க. கூடவே கொஞ்சமாக புதினாவும் மல்லி இலையும் அதையும் போட்டு நம்ம நல்லா வதக்கிக்கலாம். தக்காளி சேர்த்த உடனே நம்ம இந்த சாப்பாடுக்கு தேவையான அளவுக்கு உப்பையும் சேர்த்துக்கலாம். அடுத்து வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். நான் வந்து 1 டீஸ்பூன் தான் சேர்த்துருக்கிறேன். ஒரு டம்ளர் அரிசிக்கு வந்து ஒரு அரை டீஸ்பூன் நமக்கு சரியாக இருக்கும். இப்போ வந்து 1 டீஸ்பூன் சேர்த்துருக்குறேன். இப்போ இது நல்லா வதங்கட்டும். அடுத்தது பார்த்திங்கன்னா தேவையான அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். அதே மாதிரி சாம்பார் தூள், இது வந்து நம்ம வீட்டில் உள்ள சாம்பார் தூள், அது வந்து 1 டேபிள் ஸ்பூன் பக்கம் சாம்பார் தூள் சேர்த்துக்கலாம். ஒரு டம்ளருக்கு வந்து 1 டீஸ்பூன் சரியாக இருக்கும். நான் வந்து 1 டேபிள் ஸ்பூன் பக்கம் போட்டிருக்கேன், 2 டம்ளர் அரிசிங்கிறதுனால. அரிசி வந்து நார்மல் சாப்பாட்டு அரிசியை வந்து நான் ஒரு அரை மணி நேரமாக ஊற வச்சுருக்கேன் கழுவிட்டு. இப்போ பார்த்திங்கன்னா ஒரு டம்ளர் அரிசிக்கு 2 டம்ளர் அளவுக்கு தண்ணி நமக்கு வந்து இது சரியாக இருக்கும். அடுத்தது பார்த்திங்கன்னா 2 டம்ளர் அரிசி எடுத்துருக்கிறதுக்கு நான் வந்து ஒரு 1/4 கப் அளவுக்கு துவரம்பருப்பு எடுத்திருக்கேன். அதையும் இந்த அரிசி கூட ஊற வச்சுருந்தேன். இந்த பட்டைக்கிராம்பு போட்டு செய்கிறதுனால இது கூட வந்து பச்சை பட்டாணி வந்து நான் கொஞ்சம் சேர்த்துருக்குறேன். அது வந்து சேர்க்கணும்னு கட்டாயம் கிடையாது. எங்கிட்ட வந்து பூரிக்கு ஊற வச்சது கொஞ்சம் இருந்ததுனால அது வேஸ்ட்டாக போகுமேன்னு இதுக்குள்ளே நான் போட்டுட்டேன். நமக்கு டேஸ்ட் வந்து ரொம்பவே நல்லா தான் இருக்கும். வெஜ்ஜு பிரியாணி சாப்பிட்ற மாதிரி இருக்கும். நம்ம வந்து அந்த பச்சை பட்டாணி போட்டு நான் ஏற்கனவே செஞ்சுருக்கேன். பச்சை பட்டாணி போட்டு செஞ்சுருக்கிறேன். அதே மாதிரி தட்டைப்பயிர் போட்டு செஞ்சுருக்கிறேன். ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா அது ஒரு பக்கம் குக்கரில் வந்து ஒரு 3 விசில் வரட்டும். அதுக்குள்ளே வந்து இதுக்கு தொட்டுக்கிறதுக்கு ஒரு உருளைக்கிழங்கு பொரியல் செஞ்சுக்கலாம். பொரியல் மாதிரி இல்லாமல் இது வந்து கொஞ்சம் கெட்டியாக இருக்கும், நல்லாயிருக்கும் நமக்கு. இது பார்த்திங்கன்னா கொஞ்சம் கடாயில் எண்ணெய் ஊற்றிட்டு வெங்காயம் கறிவேப்பிலை போட்டிருக்கிறேன். இப்போ இது வதங்கினதுக்கப்புறம் நம்ம வந்து கட் பண்ணி வச்சுருக்கிற உருளைக்கிழங்கு சேர்த்துக்கலாம். உருளைக்கிழங்கு வந்து நம்ம ஓரளவுக்கு எல்லாம் மீடியம் சைஸாக ஒரே மாதிரி இருக்க மாதிரி நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். உருளைக்கிழங்குல வந்து நம்ம நிறைய விதமாக பண்ணலாம். இது வந்து இந்த பருப்பு சாப்பாடு கூட சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த உருளைக்கிழங்கும் வெங்காயமும் கொஞ்சம் ஓரளவுக்கு நமக்கு நல்லா வதங்கட்டும்.
வதங்கினதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தேவையான அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். அடுத்தது மிளகாத்தூள் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். குழம்பு மிளகாத்தூள் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கரம் மசாலா சேர்த்துக்கலாம். இதெல்லாம் சேர்க்குறதுனால டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். அடுத்து பார்த்திங்கன்னா இது கூட நமக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து 1 டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் சேர்த்துக்கிறேன். இஞ்சி பூண்டோட பச்சை வாசம் போனதுக்கப்புறம் தான் நான் மசாலாவெலாம் சேர்க்குறேன். மிளகாத்தூள், குழம்பு மிளகாத்தூள், கரம் மசாலா, வேறு எதுவுமே நமக்கு சேர்க்க வேண்டாம். ஓரளவுக்கு கொஞ்சம் வதங்கினதுக்கப்புறமா நம்ம வந்து உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா இந்த மசாலாவெல்லாம் போட்டு நல்லா வதக்கி விட்டுட்டு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி ரொம்ப ஊற்ற வேண்டாம். ஒரு அரை டம்ளர் தண்ணி ஊற்றி நம்ம வந்து வேக வச்சு எடுத்துக்கலாம். இதே பொரியலை வந்து நம்ம தண்ணி ஊற்றாமல் நல்லா வறுத்துட்டே இருந்தோம்னா அதுவும் நல்லா மொறு மொறுன்னு ஃப்ரை ஆகும். ஆனால் வந்து நமக்கு பருப்பு சாப்பாடு கூட சாப்பிட்றதுக்கு இது அதை விட இது வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு பாதி வேக்காடு வேக ஆரம்பிக்கும் போது நம்ம வந்து உப்பு சேர்த்துக்கலாம். அவ்வளோதான், உப்பு சேர்த்தாச்சு. சேர்த்ததுக்கப்புறம் நல்லா வேக விட்டு ஓரளவுக்கு நல்ல தண்ணிலாம் வற்றுனதுக்கப்புறம் நம்ம வந்து உடனே ஆஃப் பண்ணிடக்கூடாது. அந்த சட்டியில் வந்து அடியில் ஒட்ட ஆரம்பிக்கும் பாருங்கள். அதை வந்து நம்ம சுரண்டி சுரண்டி விட்டு நம்ம அந்த கிழங்கு கிண்டி கிண்டி விடணும். அப்போ வந்து நல்ல டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா தண்ணிலாம் வற்றிருச்சு. இனிமேல் கேஸை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு நம்ம நல்லா அடியில் பிடிக்கிறத வந்து நம்ம சுரண்டி சுரண்டி விட்டுட்டோம்னா அந்த வாசம் ரொம்ப நல்லாயிருக்கும். கொஞ்சம் மொறு மொறுன்னு இருக்கும் அந்த அடியில் ஒட்டுறதெல்லாம். இப்போ பார்த்திங்கன்னா அது ஒரு பக்கம் வெந்துட்டுருக்குது. இங்கே நமக்கு சாப்பாடு ரெடி ஆயிடுச்சு. சாப்பாடு பாருங்கள், ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் அடி பிடிக்காமல் சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். டேஸ்ட் வந்து செம்மையாக இருக்கும். இது கூட வந்து ஒரு 2-3 சொட்டு எலுமிச்சை சாறு எடுத்து வச்சுருக்கேன். அதை சேர்த்துக்கலாம். ரொம்ப ஊற்றிட வேண்டாம். நம்ம கொஞ்சம் ஒரு டேஸ்ட்டுக்காக கொஞ்சம் 2-3 சொட்டு ஊற்றிட்டு நெய் வந்து 1 டேபிள் ஸ்பூன் நெய் போட்டு நம்ம கிண்டிட்டு அவ்வளோதான், வேலை முடிஞ்சது. நமக்கு ஹாட் பாக்ஸ்க்கு மாற்றிக்கலாம் இப்போ சாப்பாடை. அடுத்தது பார்த்திங்கன்னா இப்போ நமக்கு உருளைக்கிழங்கும் ஏகதேசம் நமக்கு ரெடியாக ஆரம்பிச்சிருச்சு. இங்கே பார்த்திங்கன்னா அடியில் வந்து பிடிக்க ஆரம்பிக்குது பாருங்கள். இதை வந்து நம்ம சுரண்டி சுரண்டி விட்டுக்கலாம். இதே மாதிரி நம்ம வந்து ஒரு 5 நிமிஷம் நல்லா நம்ம பெரட்டி பெரட்டி விட்டு நம்ம வேக வச்சு எடுத்தோம்னா நமக்கு வந்து உருளைக்கிழங்கு வறுவலும் நமக்கு ரெடி ஆயிரும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட் வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். சின்ன பிள்ளைங்களுக்கெலாம் ரொம்ப பிடிக்கும் இந்த பருப்பு சாப்பாடும் இந்த உருளைக்கிழங்கு மசாலும் வந்து பிள்ளைங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். இந்த கிழங்கு மீதி இருந்துச்சுன்னா இதை வந்து நம்ம சாயந்தரம் பஜ்ஜி செய்யும்போது, அது இன்றைக்கி வந்து ப்ரெட் பஜ்ஜி செய்யலான் இருக்கிறேன். அதுக்குள்ளே வந்து இதை ஃபில்லிங்காக வச்சுக்கலாம். ரொம்ப நல்லாயிருக்கும் நமக்கு. இந்த மாதிரி ப்ரெட்டுக்குள்ளே இதை வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து பொரிச்சு எடுக்கலாம். அவ்வளோதான், நமக்கு சாப்பாடும் ரெடி ஆயிடுச்சு, கிழங்கும் ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட் வந்து ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். நார்மலாக செய்கிற பருப்பு சாப்பாடை விட இது வந்து கொஞ்சம் வித்தியாசமான டேஸ்ட்டில் ரொம்ப நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள்.